கடவுளுடைய வசனத்தை ஆண்டவர் வழி நடத்தினதை அறிந்து வைத்து பயந்து விசுவாசித்து அவங்கள காப்பாற்றி ஜன்னல் வழியாக கயிறு போட்டு நீங்கள் இறங்கி போங்க, ஆனால் நீங்கள் அங்கே போய் அந்த மலைகளிலே 3 நாள் தங்கிட்டு நீங்கள் அதற்கு பிறகு புறப்பட்டு போங்க என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற ஒரு கதாபாத்திரம் சுவாரஸ்யம் நிறைந்த ஒரு கதாபாத்திரம். அவள் ஒரு வேசி. She is a prostitute. என்ன என்று பார்க்கிறீங்களா? யோசுவா 2வது அதிகாரத்திலே அவள் பெயர் ராகாப் என்று குறிக்கப்படுகின்றது. யோசுவா இஸ்ரவேல் மக்களை சுதந்திரிக்கின்ற அந்த ப்ராமிஸ் லேண்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்பதாக எரிகோ பட்டணத்தை வேவு பார்ப்பதற்காக 2 பேர் அனுப்புகிறார். அந்த பட்டணத்துக்குள்ளாக அந்த 2 ஸ்பைஸ் உள்ளே போகிறாங்க. அவங்க போய் தங்கக்கூடிய வீடு இந்த ராகாபுடைய வீடாக இருக்கிறது. God chose a prostitute's house for them to hide. கடவுள் சில நேரங்களில் வித்தியாசமான காரியங்களை செய்வார். அவங்க வீட்டுக்குள்ளே போனதுமே அவங்க அங்கே தங்குறாங்க. இந்த நியூஸ் ராஜாவுக்கு போகுது. அப்போது எரிகோவோட ராஜா ஆட்களை அனுப்பி தேட சொல்கிறாரு. ஊருக்குள்ளே வந்திருக்கிறாங்க 2 ஸ்பைஸு, அவங்க யார் என்று தேடுங்கன்னு சொல்லி வேவு பார்க்கறதுக்கு வந்த அந்த மக்களை தேடி தேடி பார்க்குறாங்க. ராகாப் வீட்டுக்கும் வராங்க. அப்போ ராகாப் என்ன சொல்கிறான்னா, அவங்க வந்தது நிச்சயம்தான், இங்கே தான் வந்தாங்க, ஆனால் அவங்க இரவு ஆரம்பித்ததுமே அவங்க கிளம்பிட்டாங்க இங்கேருந்து, அவங்க இந்த பள்ளத்தாக்கு வழியாக போயிட்டாங்கன்னு ஒரு திசையை காமிச்சு அங்கே வந்து தேடி வந்த அந்த ராஜாவின் மக்களை, அரண்மனை ஆட்களை அனுப்பிவிடுகிறாள். அதற்கு பிறகு இவங்களை எங்கே பதுக்கி வைக்கிறா என்று பார்க்கும்போது, ஒளிச்சு வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்து வீட்டிலலாம் அந்த பரணைன்னு ஒன்று இருக்கும், லாஃப்ட். அந்த லாஃப்டில் சணல் நூல்களுக்குள்ளாக ஒளித்து வைக்கின்றாங்க. ஒளிச்சு வச்சதுமே அதுக்கப்புறம் அவங்கள வர சொல்லிட்டு அவங்க சொல்லுகிற சில வசனங்களை பாருங்க. யோசுவா 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். 11வது வசனத்திலே, கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று நம்முடைய தேவனை குறித்து சாட்சி சொல்லுகிறாள், விசுவாசிக்கிறாள், பயந்து நடுங்குகின்றாள். அவள் சொல்றா, எகிப்து தேசத்திலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்தபோது எப்படி செங்கடல் பிளந்தது, அது மாத்திரம் இல்லை, யோர்தான் எப்படி பின்னிட்டு போயிற்று, இது எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கின்றாள். பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் பொல்லாப்பு பொல்லாங்கான வாழ்க்கையிலே நாம் ஈடுபட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடந்து அவரை விசுவாசித்து அவர் தெரிந்து கொண்ட ஜனத்தை கனப்படுத்தும் பொழுது கர்த்தர் மன்னித்து ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கிறார். இதெல்லாம் தான் இந்த அம்மா செய்கிறாங்க. கடவுளுடைய வசனத்தை ஆண்டவர் வழி நடத்தினதை அறிந்து வைத்து பயந்து விசுவாசித்து அவங்கள காப்பாற்றி ஜன்னல் வழியாக கயிறு போட்டு நீங்கள் இறங்கி போங்க, ஆனால் நீங்கள் அங்கே போய் அந்த மலைகளிலே 3 நாள் தங்கிட்டு நீங்கள் அதற்கு பிறகு புறப்பட்டு போங்க என்று சொல்லுகிறா. அவள் ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, நீங்கள் எப்படியோ இந்த தேசத்தை பிடிச்சிருவீங்க, ஆனால் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவங்க நிச்சயமாக நான் உங்களுக்கு தயவு செய்வேன் என்று சொல்லி ஆணையிடுகிறார்கள் அவர்கள். அந்த ஆணையிடும்போது அவங்க பாருங்க, 14வது வசனத்தில், கர்த்தர் எங்களுக்கு தேசத்தை கொடுக்கும்பொழுது நாங்கள் தயையும் சத்தியமும் பாராட்டுவோம் என்றார்கள் என்று சொல்கிறாங்க. அப்போது அந்த வீடு எப்படி இருக்குன்னா, அலங்கத்துக்குள்ள அந்த சிட்டி வால், அந்த வாலில் அந்த வீடு இருக்கிறதுனால எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டை கண்டுபிடிச்சி அந்த அம்மா சொல்கிறாங்க, என் வீட்டில் இருக்க எங்கள் அப்பா, என் சகோதரர்கள், என் சொந்தம் பந்தம் எல்லாரையும் நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு. ஒரு சுயநலவாதியாக இல்லை, அவங்க குடும்பத்தை பாதுகாக்கணும்னு சொல்லும்போது அப்போ எங்களுக்கு ஒரு மார்க் வைக்கணும்னு சொல்லி உங்கள் விண்டோவில் மாத்திரம், இந்த ஜன்னலில் மாத்திரம் அந்த சிவப்பு கயிறை கட்டி தொங்க விடுமா, அந்த கயிறை பார்க்கும்போது இந்த வீடை நாங்கள் காப்பாற்றணும் என்று சொல்லி அந்த சிவப்பு கயிறு தான் பிரியமானவர்களே அந்த வீடை காப்பாற்றுகிறது என்று பார்க்கின்றோம். மத்தேயு 1வது அதிகாரத்தில் பார்க்கும்பொழுது அந்த இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு சொல்லும் பொழுது பிரியமானவர்களே, இந்த அம்மா பெற்றெடுக்கிற மகன் தான் போவாஸாக இருக்கின்றான். ஒரு ப்ராஸ்டிடியூட் ராகாப், அவரை தெரிந்து கொண்டு அந்த இடத்துல இருந்து இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு வருகிறது என்றால், நீங்கள் நாம் எவ்வளோ தவறு செஞ்சிருப்போம். இன்றைக்கி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்போம். இந்த லெந்து காலங்களிலே நம்மை தாழ்த்தி ஒப்புரவாகும் பொழுது ஆண்டவர் நம்மிடத்திலே சொல்லுவார், மன்னிக்கிறேன், நீ ஒரு காரியத்தை செய், ஒரு அடையாளத்தை வை. ஆண்டவர் அந்த சங்கார தூதன் போகும்போது நாம் காப்பாற்றப்படுகின்ற ஒரு குடும்பமாக இருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அன்று ராகாபின் குடும்பத்தையும் ராகாபையும் அவள் விசுவாசத்தின் நிமித்தமாக நீங்கள் காப்பாற்றினீங்க.
எங்களையும் கர்த்தாவே விசுவாசத்தின் நிமித்தமாக காப்பாற்றி எங்களை மன்னித்து ஆண்டவரே உம்முடைய சிலுவையின் அடையாளத்தை எங்கள் மீது வரையும்படியாக இயேசுவின் மூலம் ஆண்டவரே நாங்கள் ஜெபித்து வெற்றி பெறுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.